பாருங்க, காட்டில் களை வெட்டலான்னு வந்திருக்கோம். பாருங்க, இந்த ஆடு வேற ஒன்று அவுந்துச்சுங்க. வா, இங்கே பாருங்க, இவ தான் செம்பளச்சி, சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். களை வெட்டிகிட்ருக்கோம். வா, இதுமாரி வெங்காய காடு, வெங்காயம் வைக்கலான்ட்டு வெங்காயம் வச்சுங்க. வெறும் சாணம், ஏகப்பட்ட சாணம் ஏறி போச்சுங்க. இங்கே பாருங்கடா, வெங்காய காடு எது சாணம் எதுனே தெரியாமல் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஃபுல்லுமே சாணே தாங்க, ஏகப்பட்ட சாணை. மழையை நம்பி விதை விதைச்சோம், ஆனால் மழை பழி எடுத்துருச்சுங்க. கிணத்துலையும் தண்ணி கிடையாது. கிணத்துல தண்ணி இருந்தால் கூட எடுத்துவிட்டு எல்லாம் எல்லாம் பண்ணலாம், அதுக்கும் வழி இல்லைங்க. கிணறு சுத்தமாக காஞ்சி போச்சுங்க, தண்ணியே சுத்தமாக இல்லைங்க. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே காட்டினா செல்லு கீழே விழுந்துருவோங்க. ஏய் வாங்க, நீங்களும் விவசாயம் தான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம ஒரு வேலை செய்ய போனால் அது ஒரு வேலை செஞ்சிகிட்டு இருக்குது. ஆடை அவுந்துக்கிட்டு என்ன பண்ணுறது? மானம் வர மாதிரி மேகமாக தான் இருக்குதுங்க. ஆனால் மழை வந்த பாடு இல்லைங்களே, மழையே வரமாட்டேங்குது. ஐ இங்க வா. அப்பனே கருப்பா, ஒரு தீர்
அம்மா, அந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் மா மயக்க மருந்து.
கருப்பா, ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுடா. குழந்தைக்கோ நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த கருப்பை உங்களை சும்மா விட. கருப்பா கருப்பா, என்னப்பா கணக்கா, என்ன புல்லெல்லாம் நான் ஏகப்பட்ட புல்லு வந்திருக்குது, உரம் வைக்கலையாட்டுக்குது, எல்லாம் பூட்டைக்கு வர கண்டிஷன் ஆயிடுச்சு. சரி, கொஞ்சம் பார்த்து சுருக்கம் வேலையை முடிச்சு கொடுத்தாங்க.
ஆ, அதெல்லாம் கொட்டுன்னு முடிச்சுக்கலாங்கம்மா. அம்மா, அங்கே பாரும்மா, அவன் சொன்ன மாதிரி ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறேன்.
இது கணக்கா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கடலக்காடு களை வெட்டிகிட்டு இருக்கோம். அப்படியே வெ விதை வெங்காயம் வைக்கலான்ட்டு கொஞ்சம் போடலான்ட்டு போட்டோமாங்களா, வெறும் சாணம் ஃபுல்லாக முளைச்சி கிடக்குதுங்க. பாருங்களா, வெங்காயத்தாளோட சாணம் தான் அதிகமாக வந்திருக்குது. மழை பெய்யுன்னு பார்த்தா மழையும் பெய்ய மாட்டேங்குது. கிணத்துல வேறு தண்ணி இல்லைங்க, எல்லாம் வெங்காயம் எல்லாம் வாடுதுங்க.
ஃபுல்லாக என்ன பண்ணுறதுனே தெரியல. விவசாயம் பொழப்பெல்லாம் இப்படி தான் இருக்க மாட்டேங்குது. நீங்கள் விவசாயம் தான் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த சாட்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஓகேவா? பாருங்களா, ஃபுல் சாட்னை. Okay, bye.